யாழ் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி கணேசபுரத்தை வசிப்பிடமாகவும் கொண்ட Vallipuram Karunanidhi அவர்கள் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான வல்லிபுரம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், தங்கராணி அவர்களின் அன்பு கணவரும், கிருஷ்ணபாலன், விஜயகௌரி, சுரேஷ்குமார், கலைச்செல்வி ஆகியோரின் அன்பு தந்தையும், காலஞ்சென்ற தவமணிதேவி, ஞானலீலா, காலஞ்சென்ற நாகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்ற முருகேசு, பாலசிங்கம், இராசதுரை ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், ஜெயந்தி, காலஞ்சென்ற சந்திரமோகன், சோபா, அன்ரனி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், தர்மீகன், செந்தனேஸ்- அஷ்வினி, செங்கரன், சங்கவின், அபினயா, ஆதீசன், பவிதிகா, காலஞ்சென்ற கிருஷாயினி ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் இலக்கம் நாற்பத்தி நாலின் கீழ் ஒன்று கணேசபுரம் கிளிநொச்சி என்ற முகவரியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் பிற்பகல் மூன்று மணியளவில் திருநகர் இந்து மயானத்தில் பூத உடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை ஊற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். மகன் கிருஷ்ணபாலன் ஏழு ஒன்று நான்கு எட்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஒன்று. மகள் கலைச்செல்வி ஏழு ஆறு எட்டு ஐந்து மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் மூன்று. மகள் விஜயகௌரி மூன்று ஒன்பது மூன்று எட்டு எட்டு நான்கு ஏழு நான்கு ஒன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு. மகன் சுரேஷ் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு மூன்று மூன்று எட்டு ஆறு ஏழு மூன்று மூன்று ஐந்து.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.